இன்று டிசம்பர் 23, 2025 அன்று நாமக்கல்லை சேர்ந்த திரு சரவணன், திருமதி செல்வி அவர்களின் மகன், லண்டனில் வாழும் தமிழர் திரு பிரவீன், திருமதி சங்கீதா அவர்களின் தவப்புதல்வன் PS Saswin அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு காலை உணவு மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது.
வண்ணம் அறக்கட்டளையுடன் சேர்ந்து வசித்தோர்க்கு தேடிச் சென்று உணவளிப்போம். சேர்ந்திடுவோம், சேர்ந்திடுவோம், சேர்ந்திடுவோம். வண்ணம் அறக்கட்டளையுடன் சேர்ந்து உணவளிப்போம். மக்கள் துணையுடன் பசி தீர்ப்போம், பசி தீர்ப்போம். எல்லா உயிர்களுக்கும் பசி தீர்ப்போம். நம் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாளில் நம் மகிழ்வடுப்போம். வண்ணம் அறக்கட்டளையுடன் சேர்ந்து பிறருக்கு உணவளித்து மகிழ்வோம். திருமண நாளிலும் பசித்தோர்க்கு தேடிச் சென்று உண்ணம் அறக்கட்டளையுடன் சேர்ந்து உணவளிப்போம். நம் முன்னோர்களின் நினைவு தினங்களில் சாலையோரத்தில் வசிப்போவர்களுக்கும் உணவளித்து நம் முன்னோர்கள் நினைவை போற்றுவோம். உணவளிப்போம், உணவளிப்போம் எல்லா உயிர்களுக்கும். உணவளிப்போம், உணவளிப்போம் எல்லா உயிர்களுக்கும். உணவளிப்போம், உணவளிப்போம் எல்லா உயிர்களுக்கும். உணவளிப்போம், உணவளிப்போம் எல்லா உயிர்களுக்கும். வண்ணம் அறக்கட்டளையுடன் சேர்ந்து வசித்தோர்க்கு தேடிச் சென்று உணவளிப்போம். சேர்ந்திடுவோம், சேர்ந்திடுவோம், சேர்ந்திடுவோம். வண்ணம் அறக்கட்டளையுடன் சேர்ந்து விடுவோம். மக்கள் துணையுடன் பசி.